வருத்தங்கள், வியாதிகள், பலவீனங்கள் வருகிற போது நாம் என்ன செய்கிறோம்? நம்ம ஏதாவது பரிகாரத்தை நாம் பார்த்து, எதை செய்தால் நமக்கு, யாரிடத்தில் போனால் நமக்கு உதவி கிடைக்கும், யாரை நமக்கு பக்கபலமாய் வைத்துக் கொள்ளலாம், யாரை நமக்கு யாருடைய எந்த டாக்டரை பார்த்தா இந்த மருந்து சரியாகும், இந்த வியாதி சரியாகும், யாரிடத்துல நம்ம போவோம் என்று சொல்லி யோசிப்போம். மனுஷர்களை பார்த்து, நம்ம பரிகாரங்களை பார்த்து நாம் தேடி ஓடுவோம். ஆனால் இந்த யோசபாத்து ராஜா ஆண்டவராகிய தேவனுடைய சமூகத்துல உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். அந்த ஜனங்களுக்கு சொல்லி இருக்கிறது, எல்லாரும் சொல்லி கூப்பிடுறாங்க, ஆண்டவரே இடுக்கண்ணில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறாங்களாம். அப்போ அவங்க முற்பிதாக்கள், பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், பாடுகள், யுத்தங்கள், என்ன பலவீனங்கள் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், யுத்தங்கள் வந்தாலும் நாம் தேவனை நோக்கி உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளாய் காணப்பட வேண்டும். இந்த யோசபாத் ராஜா ஜெபித்தது நிமித்தம் எப்படி சொல்றாரு, தன்னை தாழ்த்தி சொல்ற, ஆண்டவரே நீங்க வல்லமை உள்ளவர், ஆண்டவரே உமக்கு எதிராய் யாரும் நிக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கிற போது அந்த வல்லமை இறங்கி அந்த யோசபாத்துக்காக கர்த்தர் யுத்தம் செய்தார். அவனே யுத்தம் செய்யாத ஒரு அமெரிக்கையை தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கினார். அவன் சொல்றான், எங்கள் தேவனே அவர்களை நீதியாக நியாயம் தீர்க்க மாட்டீரோ, நீர் அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ, எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. அப்போ ஆண்டவரே என்னால என்ன செய்யணும்னு கூட தெரியல, எனக்கு நிற்க பலனே இல்லை. தன்னை தாழ்த்தி தன்னை ஜீரோவாக்கி தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஆண்டவராகிய தேவன் அங்கு கிரியை செய்கிறார். அப்ப நாமும் கூட ஆண்டவராகிய தேவனுடைய சமூகத்துல நாம் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜீரோவாக்குற போது ஆண்டவராகிய தேவன் ஹீரோவாக நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே தன்னை தாழ்த்துகிற ஒரு நபரை தேவனாகிய கர்த்தர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நான் ஒன்றுமில்லை, எனக்கு பலனே இல்லை, எனக்கு சத்துவமே கிடையாதுன்னு சொன்னாக்க ஆண்டவர் நிச்சயமாக பலன் இல்லாதவர்களுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நமக்கு உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வருகிற போதெல்லாம் அந்த யுத்தத்தை போன்று பிரச்சனைகள் காணப்படும், தப்பிக்கவே முடியாது. எங்க போவேன், எது செய்வேன், என்ன செய்யணும், கர்த்தருடைய சமூகத்துல வந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்ம கர்த்தருக்கு மேல நம்பிக்கை விசுவாசம் வைத்து அவரையே அவருடைய கையில ஒப்பு கொடுத்து, நான் ஒன்றுமே இல்லை, நீங்க தான் ரட்சிக்கணும் ஆண்டவரே, உம்மிடத்துலதான் வல்லமை இருக்கிறது, என்னால ஒன்றும் முடியாது என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கிற போது ஆண்டவராகிய தேவன் நிச்சயமாகவே அந்த ஜெபத்துக்கு நாம் ஜீரோவாகிற போது, நான் ஒன்றுமில்லை, எனக்கு பலனே இல்லை, நிற்க பலன் இல்லை, நான் என்ன செய்வேன்னு தெரியல ஆண்டவரே என்று சொல்லி யார் யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துல தன்னை தாழ்த்தி அந்த ஜெபத்தை செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் தான் ஜெயிக்கிறவர்கள். அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஒன்று இல்லை, நமக்கு ஒருவேளை நிறைய பலன் இருக்கலாம், நிறைய ஆள் பலம் இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், என்னென்ன பலன்கள் நமக்குள்ள இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் எதுவுமே உதவாது, எதுவுமே ஜெயத்தை கொண்டு வராது. ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆகவே அந்த ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தரை நோக்கி நாம் நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிறவர்களாய் அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள நாம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற போது அவருடைய வல்லமை இறங்கும். அப்பொழுது நமக்கு விரோதமான எல்லா சத்துருவின் வல்லமைகளை தேவன் அழித்து நமக்கு ஒரு ஜெயத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுப்பார். இந்த யோசபாத்து பெராக்காவில கூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பலிபீடம் கட்டி தேவனை மகிமைப்படுத்தினது போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இன்று கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து தேவன் ஜெயத்தை கொடுத்து சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுப்பார். கர்த்தர் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.